மாவுக்கு ஊற போடலான்னு பார்த்தா இட்லி அரிசி பூரா கல்லு மண்ணு. என்னத்த பண்ண? கரைக்க கரைக்க கல்லும் கரையோன்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க. எம்மா, நம்ம அத்தை கிழவி எம்புட்டு பாசமா இருந்துச்சு அவங்க பிள்ளைய மேல. பையன்தான் உயிர் உயிருன்னு சொல்லிட்டு எம்புட்டு பாசமா அந்த காளைய நம்பியை சுத்தி சுத்தி வரும். ஒரு நேரம் சோறு தின்னலன்னா மனசு கடந்து தவிச்சு போகும். ஆனா இன்னைக்கு பொண்ணு பேச்சு கேட்டுக்கிட்டு பையனையும் மருமகளையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுச்சே. கிழவிக்கு பொண்ணு கிறுக்கும் மாப்பிள்ளை கிறுக்கும் மண்டையில பூந்துக்கிட்டு பாடா படுத்துது. என்னமோ மகுடி ஊத ஊத பாம்பு ஆடுற கடக்கா இந்த கிழவி தான் பொண்ணு இழுக்க இழுப்புக்கல்லால ஓடிக்கிட்டு இருக்கு. கீ கொடுத்த பொம்மை மாதிரி ஆட வைக்கிற அந்த நிம்மி. கட்டி கொடுத்தா புருஷ வீட புகுந்த வீட தான் கூட நினைச்சு வாழ்றவதான் பொம்பளை. ஆனா இவளும் தான் இருக்காளே, ஆத்தா வீடே கட்டின்னு தாலி கட்டின கையோட கிளம்பி வந்தா. என்னமோ டூரிஸ்ட் ஸ்பாட்டு மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ போவா, பத்து நாள் கூட தங்காம திரும்பி வந்துடுறது. ச்சே, இப்படியெல்லாம் நம்ம எதுவும் இருந்துட்டா அம்புட்டுதான். ரெண்டு நாள் லீவுக்கு போய் நாலு நாள் தங்குறோம்னு சொன்னா அம்மாவும் பையனும் மூஞ்சி தூக்கி வச்சுக்குவாங்க. ஆனா இவங்க பொண்ணு வீட்டுல வந்து இருந்தா ஒன்னும் சொல்லக்கூடாது. சரி சரின்னு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இதோ சோத்தை வடிச்சு கொட்டணும். எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்மளையும் என்னன்னு கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் இவங்கள சொல்லி குத்தமில்ல. கட்டினவன் சரியா இருந்தா கோட்டை ஏறி கோபுரத்துக்கே போகலான்னு சொல்லுவாங்க. எங்க நமக்கு வாச்சது வாயை மூடு, எதுக்கு நீ தேவையில்லாம பேசுற, அம்மா பேச்ச கேட்டு நடன்னு பொழுதுனைக்கு அம்மாளுக்கு பூஜை தூக்குனா நம்ம என்ன வாழ்றது? பாவம் காலை நம்பியும் உமாவும் தனியா போய் எம்பிட்டு கஷ்டப்படுறாங்க. போதா குறைக்கு வயக்காட்டுக்கும் வரக்கூடாதுன்னு இந்த நிம்மியும் அவ புருஷனும் என்னென்னமோ சதி பண்ணி அந்த பிள்ளைகளை துரத்தி விட்டுட்டாங்க. பிள்ளைங்க என்ன பாடுபடுதோ தெரியல.
மல்லிகா, மல்லிகா,
வர வர இந்த நிம்மிக்கு திமிர் அதிகமா போச்சு. அண்ணிங்கிற மரியாதை இல்ல. மல்லிகாவா மல்லிகா, நான் எதுக்கு போறேன்? குடும்பத்தையே கெடுத்து விட்டுட்டு இன்னைக்கு என்ன வேற கூப்பிடுறான்.
இங்கேயே உட்காந்துக்கிட்டு நம்ம கூப்பிட கூப்பிட என்னன்னு கேட்கல பத்தியா? கூப்பிடுறதே காதுல கேட்கலையோ?
ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு, இங்கதானே இருக்கேன், வர வேண்டியதானே? அங்க இருந்துகிட்டு என்ன சத்தம்?
ம் போங்க, குடிக்க ஒரு சும்மா தண்ணி எடுத்துருவாங்க.
தண்ணி வேணும்னா மோந்து குடி, என்ன எதுக்கு கேக்குற?
என்ன புதுசா பேசுறீங்க? நான் கேட்ட எடுத்து தரதானே உங்க வேலை, என்னமோ எதுக்கு எடுத்து தரணும்னு கேக்குறீங்க? நான் மோந்து குடிக்கணும்னா எங்க அம்மா வீட்டுல நானே வேலை செய்யணுமா?
தண்ணி மோந்து குடிக்கிறதெல்லாம் ஒரு வேலைன்னு சொன்னா அம்புட்டுதான். நாங்களும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எம்புட்டு வேலை செய்யறோம். கூட மாட அன்னைக்கு ஒத்தாசையா இருப்போம்ல, பொழுதனைக்கு வேலை வச்சுக்கிட்டு அதை பண்ணி இதை பண்ணுனுக்கிட்டு.
வேணும்னா மோந்து குடி, இல்லைன்னா விடு. நானே அரிசியில கண்ணு மண்ணு புரியாம கண்ணு புரியாம உட்காந்துக்கிட்டு கிடக்க தேவையில்லாம வந்துட்டு. இப்ப ஊற போட்டாதான் நைட்டுக்கு மாவாட்ட முடியும். இல்ல காலையில யாருக்கும் இட்லி தோசை கிடையாது, சோத்தை வடிச்சு விட்டுட்டு விட்டுருவேன்.
ம், வர வர இந்த வீட்டில் யாரும் நம்மளை மதிக்கிறது இல்லை.
ஏக்கா மல்லிகாக்கா, ஏக்கா
ஏண்டி இங்கே நின்று கத்துறதுக்கு உள்ளே போய் அந்த அக்கா கூப்பிட்டுட்டு வரலாம்ல?
எதுக்குடி அம்மா ஒம்பு? வேலையில போற ஓனாயை தூக்கி வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்ட கதையெல்லாம் ஆகி போயிடும். உள்ள போனோம்னு வையே அந்த அலமேலு அம்மா சும்மாவே என் வாயை கிளறும். நான் ஏதாவது சொல்லி ஒம்பாயிடும். எதுக்கு இது தேவையில்லாம? அந்த அக்காவே வெளியே வரட்டும், என்ன ஏதுன்னு பேசிட்டு நம்ம போவோம்.
ஆமாண்டி ஆமாண்டி, நீ சொல்கிறதும் சரிதான். உள்ளே போனால் ஒரு துர்சக்தி வேற இருக்கு. அந்த நிம்மி அவளெல்லாம் பார்த்தேன்னு வையே, இருக்கிற கடுப்பில் கல்லை கொண்டு அடித்தாலும் அடிச்சு போடுவேன். ஏதோ அந்த தூக்குச்சட்டி கையில் இருக்கு பார்த்தியா, ஏதாவது வாயை திறந்தா மண்டையில தூங்கி அடிச்சேன்னு வையே அம்புட்டு தான். அவன் மேலே அம்புட்டு காண்டில் இருக்கேன். காலை அண்ணனை வீட்டை விட்டு துரத்திட்டு இவன் என்னமோ பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரி மாதிரி வீட்டில் வளம் வந்துக்கிட்டு கிடக்கா. ஊரே அவன் மேலே கோவத்தில் தான் இருக்குது. நான்லாம் பார்த்தேன் கண்ணா புண்ணான்னு கேட்டு விட்டுருவேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் நாளை பின்ன இந்த மூஞ்சில் முழிக்க முடியாது.
அதுக்கு தாண்டி எதுக்கு உள்ள போய்கிட்டு இங்கே நிப்பான். கூப்பிட்டா அக்கா வெளில வரப்போகுது. அக்காட்ட விஷயத்த சொல்லிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதா.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான், கூப்பிடு.
மல்லிகாக்கா மல்லிகாக்கா, எனக்கே கடந்து காலெல்லாம் வலிக்குது. தேவையில்லாம அது இதுன்னு எனக்கு வேலை சொல்றதெல்லாம் வேணாம். உன் வேலையை நீ பாத்துக்க சொல்லிட்டேன். மல்லிகாக்கா மல்லிகாக்கா, என்ன வசந்தி சத்தமாய் கேக்குது? வந்திருப்பாளோ? இரு வசந்தி வாரேன்.
நம்ம ஒரு தண்ணி கேட்டா எடுத்து கொடுக்க முடியாது, கால் ரெண்டும் வலிக்குதுன்னுச்சு. இப்போ என்னன்னா கூட்டாளிங்க கூப்பிட்டோன்னே சிட்டா பறந்து போறதை பத்தியா? இதுக்காவது கால் வலியாகுது. நமக்கு தண்ணி மோந்து தர மனசு இல்லை, அதுக்கு என்னமா சொல்லிட்டு போகுது. இருக்கட்டும் இருக்கட்டும், என் அம்மா வரட்டும், அப்புறம் பேசிக்கிறேன். மல்லிகா மல்லிகா, என்னடி இப்படி நிக்கிறவ? வாசல்ல யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, என்னன்னு போய் பாரு. ஆமா, யார் கூப்பிடுறா? உன் மருமகளோட கூட்டாளிங்க தான். எல்லாம் வாசல்ல வந்து நின்று உன் மருமக பேரை தான் ஏலம் போட்டுட்டு இருக்காங்க. சரிடி, அதுக்கே நீ இப்படி வல்ல சொல்லுங்கிற? ஏண்டி ஒரு வார்த்தைக்கு சொன்னேன்டி, அதுக்கு எதுக்கு இப்படி கத்துறவ? தண்ணி தானே மோந்து குடி. ஏம்மா இது அம்மா வீடுமா, வந்தா சொம்புல தண்ணி மோந்து கொடுக்க வேண்டியது உங்க வேலை. அதை விட்டுட்டு என்ன மோந்து குடிங்கிறீங்க? அதுக்கு தான் அங்க இருந்து கிளம்பி இங்க வந்தனா. அடியே சும்மா நொய்ய நொய்யங்காதடி, கூட மாட ஒரு ரெண்டு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உனக்கு வேணுங்கிற வேலையாவது செஞ்சுக்கலாம்ல. நானும் வயசாகி போச்சு, குறுக்கு ரெண்டும் ஒரே வழியா இருக்குன்ட்டு கிடக்கேன். நானும் உனக்கு மோந்து கொடுப்பேன். அவ தான் முடியாதுன்ட்டு போனால, முடியாதுங்கிறவளை என்ன பண்ண சொல்ற? அடிச்சு எடுத்துட்டு வர சொல்ல முடியும்? போ, தண்ணி தானே, உன்ன என்ன சோறு பொங்க வச்சனாங்க. போ போய் தண்ணியை மோந்து குடி. வந்துட்டா குடிச்சிட்டு அப்படியே அம்மாவுக்கு ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு வா. இந்த வீட்டுல எல்லாம் அது அது இஷ்டத்துக்கு தான் இருக்கு. சே, ஒரு தண்ணி மோந்து கொடுக்கறதுக்கா இம்புட்டு பேச்சு. எப்பா சவுச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ஆளாளுக்கு என்னென்ன பண்றாங்க? அரிசி படிச்சிட்டு இருந்தா போல. சரி, நம்மளாவது நாலு அரிசி கல்லு மண்ணு பார்த்து வைப்போம்.
நீ வசந்தி வாடி, என்ன வந்த வாசல்லே நிக்கிறவ? உள்ள வரதுக்கு என்ன? நீ மட்டும் இருந்தா கூப்பிடாம உள்ள வந்திருப்போம்க்கா. உன் மாமியாரு நாத்தனாரு நாத்தனார்லாம் வந்தா தேவையில்லாம வாயை பிடுங்குவாங்க. அதான் எதுக்கு ஒவ்வொன்று வாசலே நிக்கிறோம். நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம், பதிலுக்கு பதில் பேசுவோம். தேவையில்லாத பிரச்சனை தானே, அதான் ஒன்ன வெளியே கூப்பிட்டு பேசிட்டு போவோம்னு இருந்தோம். அதுவும் சரிதாண்டி, என்னவே சும்மா இருக்கிற நேரத்துல வாயை பிடுங்கி ஒம்பளுக்குறா இந்த நிம்மி. என்ன பண்றது, சகிச்சுக்கிட்டு போக வேண்டியதான். முன்னையாச்சும் இந்த உமானு கூட இருப்பா, நாங்க ரெண்டு பேரும் எதையோ பேசிட்டு இருப்போம். இப்ப பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் திறந்துருச்சு, ஸ்கூலுக்கும் போயிடுச்சுங்க. எனக்கே பொழுதுக்கும் கிறுக்கு பிடிச்ச மாதிரி வெறுஞ்சோத்தை பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. என்னத்த பண்ண, சரி போய் தொலையுது, வந்தாச்சு வாழ்ந்தாச்சுன்னு வாழ்ந்துகிட்டு கிடக்கேன். நீங்க என்ன சொல்லியா வந்தீங்க அதை சொல்லுங்க. கையில கூட போய் தூக்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, எங்க வெளியே போறீங்களாடி? இல்லக்கா, உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தோம். நாங்கெல்லாம் நூறு நாள் வேலைக்கு போலாம்னு இருக்கோம். அதான் என் வீட்டுக்கு ஒரு தபால் வரும்க்கா, அதை மட்டும் கொஞ்சம் வாங்கி வைக்கிறியா? வாங்கி வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ போயிட்டு எப்போ வருவீங்க? மணி பத்தாக போகுது, இப்போ கிளம்பணும்னு ஏன் பொழுது இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடலாம்க்கா. பொழுதுக்கு வீட்டில் சும்மா தானே இருக்கோம், போனால் நாலு காசு வரும், அதான் போகலான்னு. முக்கியமா உமா கேட்டாக்கா ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுன்னு. அப்பதான் பார்த்தேன் நூறு நாள் வேலைக்கு ஆள் வேணும்னு நம்ம சூப்பரண்டு பொம்பளை சொல்லிட்டு தெரிஞ்சா. சரி அதான் நம்மளே ஒரு வாய் கிளம்பி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஏண்டி உமாலுமா வர?
அட ஆமாம், அவளுக்காக தான் நாங்களே போகிறோம். நாங்களே முதல்ல போகிற ஐடியாவில் இல்லை. அவள் தான் கையில் காசு இல்லை, ஏதாவது இருந்தால் நல்லா இருக்கும், வேலைகள்லாம் இருக்கா பார்த்து சொல்லு வசந்தி நெடுவாளின்னா. சரி இது நல்லா தானே இருக்கும், எல்லாம் காலைல போயிட்டு சாயங்காலம் ஒன்று மணி நேரம் வேலை பார்த்துட்டு வரலாம், பேசி சிரிட்டு வச்சு அரட்டை அடிச்சுட்டு வரலாம், அதான் கிளம்புறோம்.
ஏண்டி நானும் வரட்டுமாடி? என்னக்கா இது புதுசா இருக்கு? நாங்க வான்னு கூப்பிட்டா கூட இல்லடி வீட்டுல வேலை இருக்கு நான்லாம் வர முடியாதுன்ப. என்ன இன்னைக்கு நீயே கிளம்பி வாரேங்கிற? அது ஒண்ணும் இல்லடி, வீட்டுல இருக்கவே பிடிக்கல. சுத்தி சுத்தி அந்த நாத்த மூஞ்சியும் அந்த கிளவி மூஞ்சியும் பார்த்து பார்த்து கடுப்பா இருக்கு. உமா கூட வேற இருந்து பழகிட்டேனா அவளையும் சரியா பார்க்க முடியல, பேச முடியல. இப்ப வேலைக்கு போனேன்னு ஏன் பொழுதும் அவளும் இருப்பா நானும் இருப்போம், கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சு இருக்கலாம் பத்தியா, அதான் யோசிக்கிறேன். அப்புறம் எதுக்குக்கா என்ன யோசிச்சுக்கிட்டு கிடக்க? போ, இருக்கிறத போட்டு தூக்குச்சட்டியில எடுத்துட்டு வா. அதெல்லாம் காலையிலே இட்லி சுட்டு சட்னி அரைச்சிட்டேன், மதியத்துக்கும் சோறு பொங்கிட்டேன், இந்த குழம்பும் காயும் தான் செய்யணும். இட்லிக்கு அரிசி ஊற வைக்கலான்னு நெல்லு பார்த்துட்டு இருந்தேன், கரெக்டா நீங்க வந்து கூப்பிட்டீங்க. அக்கா நீ குழம்பு வச்சு காயெல்லாம் ஆக்கிட்டு வரதுக்குள்ள நேரம் ஆயிடும்க்கா, போயிட்டு சட்டுன்னு வா. இண்டி வீட்டுல அப்புறம் எல்லாரும் சாப்பிடறதுக்கு என்னடி பண்ணுவாங்க?
அக்கா வீட்டில் நீ ஒரு பொம்பளை தான் இருக்க பாரு, அதான் உன் நாத்தனார் இருக்கல, அவளை ஒரு நாளைக்கு செய்ய சொல்லு. சும்மா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிக்கிட்டு ஒரு நாள் செய்யட்டும். நீ என்ன ஊர் சுத்தவா போற, வேலைக்கு தானே போற, அதெல்லாம் சொல்லு. உன் மாமியார் பணம்னா பல்லு இழிக்கும், போய் சொல்லிட்டு வா, அதெல்லாம் ஒத்துக்கும். உன் நாத்துக்கிட்ட ஸ்ட்ரிக்டாக பேசு, பணிஞ்சு போவாத.
இப்பெல்லாம் அவள்கிட்ட அப்படிலாம் பேசுறது இல்ல. ஏதாவது கேட்டான்னு வையேன் கடிச்சு விட்டுறது. எம்பிட்டு தைரியம் இருந்தா காலையை நம்பியே வயலுக்குள்ள வர வேணான்னு இருப்பா. அவள்கிட்ட நான் எதுக்கு நயந்து பேசணும்? அப்படியே இருக்கா. போ போய் விஷயத்த சொல்லிட்டு வரசா வா. நாங்க இங்கேயே நிக்கிறோம். இல்ல தெருமுக்குல நிக்கட்டுமா? தெருமுக்குல நில்லுங்கடி, நானும் வந்துடுறேன், எல்லாம் சேர்ந்து போவோம். ஆ ஆ.
இந்தாம்மா குடி, தண்ணியை குடி. ஆ ஏம்மா மதியம் பத்தாக போகுது. மதியம் என்ன சமையல்? ஏண்டி இப்போதான் காலை சோறு தின்னு செரிக்க கூட இல்லை, அதுக்குள்ள மதிய சோறு கேட்டால் என்னத்த சொல்ல? ஏதாவது செய்வாடி. காலையிலே சோத்தை பொங்கிட்டா ஏதாவது காய் வச்சு கூட்டாக்குவா. ஆமா பொழுதனைக்கும் காயும் கூட்டம். ஏதாவது வித்தியாசமா செய்ய சொல்லுமா? ம் சொல்றேன் சொல்றேன் சொல்லு. அவங்க பாட்டுக்கு போறாங்க. எங்கடி போறா? வரட்டு வரட்டுன்னு சொல்லிக்கலாம்.
அத்தை.
என்ன மல்லிகா, தூக்குச்சட்டியை தூக்கிட்டு எங்க கிளம்பிட்ட? யாருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போப் போற?
ஐயோ இல்லத்த, நான் யாரு கொண்டு போறேன்? நான் எனக்கு தான் சாப்பாடு கட்டியிருக்கேன்.
ஏண்டி மதிய நேரம் நல்லா சூட போட்டு சாப்பிடுவியா? கட்டி வச்சு தின்ற.
எத்த வீட்டுல இருந்தா போட்டு தின்னலாம், நான் தான் இப்ப வெளியே போறேனே.
வெளியே போறியா? எங்க போற? ஆ உன ஊரை சுத்துறதுக்கு கிளம்பிடுறது. உன் கூட்டாளியை வந்தப்பே சந்தேகப்பட்டேன்டி, எங்கேயோ கிளம்பிட்டீங்க அப்படிதானே? பொழுதனைக்கு என் பையன் காசை கரைக்கிறதே உனக்கு வேலை. அவன் அங்க கிடந்து நாயா தேஞ்சு ஓடா உழைச்சி சம்பாரிச்சு அனுப்புறான். நீ என்னன்னா அதை செலவு பண்ணிட்டு தெரியற. நாலு காசு சம்பாரிச்சு பார்த்தா அருமை பெருமை தெரியும். உனக்கு எங்கடி தெரிய போகுது?
எத்த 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 நானும் நாலு காசு சம்பாதிக்க தான் போறேன்.
அப்படி எங்க போறவ?
எத்த நம்ம ஊர்ல நூறு நாள் வேலைக்கு ஆள் எடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அதுல ஒரு நாலஞ்சு பேர் கம்மியா இருக்கா. அதான் வசந்தி நெடுவழி எல்லாம் போறாளுக. நாங்க போறோங்கான்னாளுக. சரி நம்மளும் கலந்த வீட்டுல சும்மா தானே இருக்கோம், நாலு காசு சம்பாரிச்சு கொடுத்தா உங்க பிள்ளைக்கு உதவியா இருக்கும்ல. இப்ப காலை நம்பியும் வெளியே போயிருச்சு, சம்பாரித்தனை கம்மியாகுதுல்ல. அதான் நான் ஒரு எட்டு போய் வேலை பார்த்துட்டு வரலான்னு பாக்குறேன். வாங்கிட்டு வந்து உங்க கை செலவுக்கு கொடுத்தா உங்களுக்கும் நாலு காசு இருந்தா நல்லது தானே, நம்ம வீட்டுக்கும் நாலு காசு இருந்தா நல்லது தானே. அதான் போலான்னு முடிவெடுத்தேன். போட்டு மாத்தே.
பொழுதனைக்கு சமைச்சு முடிச்சுட்டு வீட்டில் தண்டமாக தான் இருப்பா. அதுக்கு போயிட்டு வரட்டும். நாலு காசு வந்துச்சுன்னா நமக்கும் நம்ம வீட்டுக்கும் நல்லது தானே. பேர பிள்ளைங்க வரத்துக்குள்ள வந்தா சரி. பிள்ளைங்க வந்தா
பிள்ளைங்க வரத்துக்குள்ள நான் வந்துருவேன். அவள் ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு லேட்டா தான் வருவா. அதுக்குள்ள நாள்ல வந்துருவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன இவங்க பாட்டு போறேங்கிறாங்க? இவங்க போயிட்டா வீட்டில் வேலையெல்லாம் யார் பாக்குறது? இன்னும் மதிய சமையல் வேற செய்யலையே. அப்ப சரி, பிள்ளைங்க வரத்துக்குள்ள வந்துட்டேன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாத்தா. போயிட்டு வா. பொம்பளை கையில நாலு காசு இருந்தாதான் நல்லது. என் பையன் மட்டும் உழைக்கணும்னு நினைக்காம நீயும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற பத்தியா? போ போ. வீட்டில் சும்மா பொழுதுனைக்கு தூங்கி தானே எந்திரிக்க போற. அதுக்கு போய் வேலை பார்த்து காசு அது சம்பாரி. என்ன இந்த அம்மாவும் சரி போயிட்டு வாங்குது. எம்மா என்ன இது, இவங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டா வீட்டில் மதிய சமையல் யார் செய்யறது? எனக்கு இப்பயே பசிக்குது. போறதுன்னா மதிய சோத்தை சமைச்சு வச்சுட்டு போக சொல்லு.
ஏன் நான் மட்டும்தான் இருக்கேன்னா என்ன? நீயும் சும்மா தானே இருக்க? எனக்கு நாலு இட்லியே கட்டிக்கிட்டேன், மதியம் சோறும் பொங்கி வச்சாச்சு, காயும் குழம்பும் தான் வைக்கணும். ரெண்டு பேருக்கும் சேர்த்து சமைச்சிரு. பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தா சாப்பிடணும்.
நானா?
ஏண்டி என்ன நானான்னு கேக்குற? உன்ன என்ன ஹெலிகாப்டர் ஓட்ட சொன்னாங்க?
மதிய சோத்துக்கு சமைச்சு வைடி, சோறு பொங்கிட்டேன்னு சொன்னா அது முடியாதாக்கும். செஞ்சு வை, நீயும் ஆத்தாலும் போட்டு சாப்பிட்டுட்டு எங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து வைங்க. நீ பாட்டுக்கு செஞ்சதை பூரா நீயே சாப்பிட்றாத. இந்தா கரண்டிய புடி, சமைக்கிற வேலையை பாரு. வரட்டா?
ஏம்மா, உன் மருமக என்ன நினைச்சிட்டு இருக்கா? என்ன சமைக்க சொல்றா? இதெல்லாம் அவளுக்கே நல்லா இருக்கா? ஏண்டி, உன்னை என்ன மலையேறி மாங்காய் இருக்க வச்சுனாங்க? சமைக்க தானே சொன்னாங்க. வா, என்னமோ பெரிய வேலை மாதிரி பேசிக்கிட்டு வா வா. என்ன அம்மா வீட்டுக்கு வந்தால் சொகுசா சோறு தின்னலான்னு பார்த்தா இப்படி நம்மளே சமைக்க விட்டுட்டாங்களே. ம், இதுக்கு நம்ம மாமியார் வீட்டில் இருந்தால் கூட அந்த அம்மா சமைச்சு போட்டு சாப்பிட்ருக்கலாமே.